வணக்கம் நேர்களே, இன்று நாம் அணு ஆயுதங்கள் தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே அணு ஆயுத யுத்தம் தொடர்பாக எல்லோரும் அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அணு ஆயுதம் யார் மீது பாவிக்கப்பட போகிறது? ஏற்கனவே ஜப்பானில் பாவிக்கப்பட்ட அணு ஆயுதத்தினுடைய அந்த வெடிமருந்தின் பலன்களை இன்றும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஜப்பானியர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் தாக்கத்திலிருந்து அவர்களால் மீளவே முடியவில்லை. மீண்டும் ஒரு அணு ஆயுத யுத்தம் தொடர்பாகவே இப்பொழுது பேச்சு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மக்களை கொல்லுவதிலேயே இந்த வளர்ந்த நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற, படித்த நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற, கல்வி அறிவு கூடிய நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த நாடுகள் மக்களை கொல்வதிலேயே குறியாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். சரி, எல்லாரையும் போட்டு அணு ஆயுதத்தால் கொன்றுவிட்டு முடிவு என்ன என்பது தொடர்பாக முதலாம் உலக போர், இரண்டாம் உலக போர் கூட இவர்களுக்கு இந்த படிப்பினை ஏற்படுத்தவில்லையே என்கின்ற ஒரு கேள்வியை விமர்சகர்கள் எழுப்புகின்றார்கள். ரஷ்யா மற்றும் சீனாவிலிருந்து வருகின்ற அதிகரித்து வருகின்ற அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் நேட்டோ தனது அணு ஆயுதங்களை தயார் நிலையிலே வைக்க பரிசீலித்து வருகிறது. ஒரு சமாதானத்திற்கான விடயங்களை பற்றி யோசிக்காமல் கிரீன் எனர்ஜி, பசுமை குடில் வாயுவினுடைய பிரச்சனைகள் தொடர்பாக தொடர்ந்தும் மிகப்பெரிய மாநாடுகள் போட்டு பேசிக் கொண்டிருப்பவர்கள் சமாதானத்தை உலகத்தில் விரும்பவே இல்லை. இரண்டு நாடுகளுக்கிடையில் யுத்தம் நடந்தால் இந்த ஆயுத வியாபாரிகள் கொழுத்து போகின்றார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே ரஷ்யா சீனாவுடைய அச்சுறுத்தலை பாதுகாப்பதற்கு நேட்டோ அணு ஆயுதங்களை நிறுத்தப் போவதாக தற்பொழுது அறிவித்திருக்கின்றார்கள். இந்த மேற்கத்திய கூட்டணியினுடைய பதிமூன்றாவது பொதுச் செயலாளரான ஜென்ஸ் ஸ்டோலன்பெர்க், விளாடிமிர் புட்டினுக்கு வயசு போனாலும் அவரது எச்சரிக்கை மூன்றாம் உலக போரை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்றே இவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே இதை கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வர முடியாது, எல்லோரையும் அணு ஆயுதத்தை கொண்டு அழிக்க வேண்டும் என்பதே இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. புட்டினுடைய எச்சரிக்கை மூன்றாம் உலக போர் இங்கே மிக அண்மித்து இருப்பதாக தெரிய வருவதாக நேட்டோ குறிப்பிடுகிறது. இந்த விடயம் ஒரு சதுரங்க போட்டியாகவோ அல்லது புட்டின் தன்னுடைய பலத்தை காட்டுவதற்காக அச்சுறுத்துகின்றாரா என்ற கோணத்திலும் பார்க்கப்படுகிறது. ஆனால் என்ன அச்சுறுத்தலாக இருந்தாலும் சரி, இறக்கப் போவதும் அழியப் போவதும் நாடும் மக்களும் தான். ஸ்டோலன்பர்க் உறுப்பினர்கள் அதிகமான ஸ்டோலன்பர்க் குறிப்பிடுகின்றார், அதிகமான சிப்பாய்களை கொண்ட போர்க்கப்பல்களை நிலைநிறுத்த வேண்டும், சுற்றி வர நிலைநிறுத்த வேண்டும், அதில் சேமிப்பிலிருந்து எடுக்க தயாராக இருக்கின்ற நிலையிலே அணு ஆயுதங்களை வைக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விளையாட்டாகவே இருக்கிறது, மக்கள் அழிவதற்கான ஒரு விளையாட்டாகவே இருக்கிறது. கிரெம்ளின் ரஷ்யாவினுடைய செய்தி தொடர்பாளர் திமித்ரி பெஸ்கோவ் கூறும் பொழுது, சுவிட்சர்லாந்தில் அதிக அணு ஆயுதங்களை நிலைநிறுத்துவது குறித்து இராணுவ கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவது பதட்டத்தை அதிகரிக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் நேட்டோவும் புட்டினோடு இப்பொழுது மோதுவதற்கு தயாராக இருப்பதாகவே தெரிகிறது. நேட்டோ பின்னர் ஸ்டோலன்பர்க்கின் கருத்துக்களை தெளிவுபடுத்த முயன்றது. அதன் அணுசக்தி தோரணையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் எதுவும் இல்லை என்று நேட்டோ குறிப்பிடுகிறது. ஆனால் ஃபரா தக்லல்லா செய்தி தொடர்பாளர் குறிப்பிடும் பொழுது சொன்னார், பாதுகாப்பான மற்றும் பயனுள்ள அணுசக்தி தடுப்பை உறுதி செய்வதில் நேட்டோ உறுதி பூண்டது. இதுல எங்க பாதுகாப்பு இருக்கு, இதுல எங்க பயனுள்ள தடுப்பு இருக்கின்றா? இந்த உலக ஒழுங்கில் ஏற்படுகின்ற மாற்றம், முக்கியமாக சீனா, ரஷ்யா, வடகொரியா இந்த மூன்றும் தற்பொழுது இணைந்து பேச்சுவார்த்தை நடத்துவதே மேற்குலகத்திற்கு வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது. ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் மக்கள் அழிவுக்கான இந்த ஏற்பாடுகளை இவர்கள் செய்து வருகின்றார்கள். நேட்டோவின் முப்பத்தி ரெண்டு உறுப்பு நாடுகளில் அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து ஆகிய மூன்று நாடுகளில் மட்டுமே அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. இப்ப பிரச்சனை என்னவெனில், உக்ரைன் ரஷ்யாவினுடைய போர் தொடர்பாக உலகமே அச்சப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஐரோப்பா ஒரு பக்கம் சீனாவோடு ஒப்பந்தம் செய்து பொருட்கள் இறக்குமதி ஏற்றுமதி தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியா சீனாவோடு ஒப்பந்தம் செய்து பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லோரும் அப்ப ஆசியாவின் ஒழுங்கு, உலக ஒழுங்கு மாற்றம் அடைவது தொடர்பாகவே சிந்திக்கின்றார்கள். சீனா முன்னேறி விடாமல் தடுக்க வேண்டும் என்று ஐரோப்பா நினைக்கிறது. அது மட்டுமல்ல, அமெரிக்கா நினைக்கிறது. எதிர்வரும் தேர்தலுக்கு பிறகு வித்தியாசமான மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்பொழுது செயல்படும் அணு ஆயுதங்களின் எண்ணிக்கை மிகவும் ரகசியமாகவே பேணப்படுகிறது. ஒவ்வொரு நாடுகளும் அணு ஆயுதங்களை தயாரித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியின் இறுதியில எத்தனை நாடுகள் எவ்வளவு அணு ஆயுதங்கள் வைத்திருக்கின்றன என்ற விஷயத்தை நான் குறிப்பிடு குறிப்பி குறிப்பிடுகின்றேன். அப்பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். செயல்படும் அணு ஆயுதங்களின் எண்ணிக்கை மிகவும் ரகசியமானது என்று ஏற்கனவே குறிப்பிட்டேன். ஆனால் கடந்த ஆண்டு மதிப்பின் படி மொத்தம் நாலாயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்று அணு ஆயுதங்கள் உலகத்தில் இருக்கின்றன. இது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. நாலாயிரத்து இருநூற்றி இருபத்தி மூணு அணு ஆயுதங்களை மக்களை கொல்வதற்கு, நாட்டை கொல்வதற்கு இவர்கள் தயாரித்து வைத்திருக்கின்றார்கள்.
இது அமெரிக்காவிலே மூவாயிரத்தி எழுநூற்று எட்டு அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. பிரான்சில் இருநூற்றி தொண்ணூறு, இங்கிலாந்தில் இருநூற்றி இருபத்தைந்து அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. அதாவது இது வெளிப்படையான தகவல், ரகசியமாக எத்தனை வைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. நேட்டோ பகிர்வு திட்டத்தின் கீழ் அணு ஆயுதங்களை பகிர்கிறார்கள். பெல்ஜியம், ஜெர்மனி, இத்தாலி, நெதர்லாந்து மற்றும் துருக்கியும் தங்கள் மண்ணிலே போர்க்கப்பல்களை நிறுத்துகின்றன. இந்த மூன்றாம் உலக போர் வந்துவிடும் என்கின்ற ஒரு அச்சத்தை உலகளாவிய ரீதியில் தோற்றுவிப்பதற்கான அந்த முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். வெள்ளை மாளிகையை பொறுத்தளவில் இந்த அணு ஆயுதங்கள் பயன்படுத்துவது தொடர்பாக முழு கட்டுப்பாட்டையும் பொறுப்பையும் வெள்ளை மாளிகை வைத்திருக்கிறது. ஆகவே இது முக்கியமான விஷயம், ஜனாதிபதியின் கையில் இருக்கின்றன. ஆனால் வடகொரியா தொடர்பாகவே இவர்கள் அதிகமாக அச்சப்படுகின்றார்கள். இந்த இராணுவ கூட்டணியினுடைய ஏழு உறுப்பினர்களும் இரட்டை திறன் கொண்ட விமானங்களை வைத்திருக்கின்றார்கள். அதாவது அணு ஆயுதங்களையும் சுமந்து செல்லும், போர் ஆயுதங்களையும் சுமந்து செல்லும், வழக்கமான குண்டுகளையும் சுமந்து செல்லும், அணு ஆயுதங்களையும் சுமந்து செல்லும். இத்தகைய விஷயம் தேவைப்பட்டால், அதாவது அணு ஆயுதங்களை சுமந்து செல்ல வேண்டிய விஷயம் தேவைப்பட்டால் அவர்கள் இந்த போர் விமானங்களை பயன்படுத்துவார்கள். ரஷ்யா, வடகொரியா, சீனா, இஸ்ரேல், INDIA, ஈரான் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய ஏழு நேட்டோ அல்லாத நாடுகள் அணு ஆயுதங்களை வைத்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றன. ஏற்கனவே தெரியும். அதாவது ரஷ்யாவிட்ட மட்டும் ஆறாயிரம் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. ஆறாயிரம். அதுல ஒரு ரெண்டை போட்டாலே இங்க ஐரோப்பா இல்ல உலகத்தின் காவாசி அழிந்து போயிடும். ஆறாயிரம் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. அதுதான் இப்ப அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. வரலாற்று ரீதியாக ரஷ்யா எப்போதும் அதன் அணு ஆயுதங்களை கொண்டுதான் அச்சுறுத்தி வந்து கொண்டே இருக்கிறது. மற்றும் ஒரு ஆயுத களஞ்சியத்தை அமெரிக்காவை விட நான் அதிகமாக வைத்திருக்க வேண்டும் என்று ரஷ்யா விரும்புகிறது. இந்தியாவில் மட்டும் முப்பது போர்க்கப்பல்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அது இரட்டிப்பாக இருக்குமோ என்கின்ற அச்சம் இவர்களுக்கு மத்தியில் இருக்கு. ஆனால் வடகொரியா கிம் ஜோங் உன் எல்லாவற்றையும் மறைத்து வைத்திருக்கின்றார்கள். அதுதான் இவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. வடகொரியாவும் ரஷ்யாவும் சீனாவும் சேர்ந்தா மிகப்பெரிய அணு ஆயுத யுத்தம் வந்துவிடக்கூடிய ஆபத்து இருக்கிறது. தொண்ணூறு போர்க்கப்பல்களுடன் இஸ்ரேல் தனது அணுசக்தி திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிலிருந்து வளர்த்து வருகிறது. ஆனால் அணுசக்தி ரகசிய கொள்கையை கடைபிடித்து அதன் இருப்பை முறையாக ஒப்புக்கொள்ளவில்லை. இஸ்ரேல் எப்பவும் மறைமுகமாகவே வேலை செய்து கொண்டிருக்கும். இன்னும் தன்னோட அணு ஆயுதம் இருப்பதாக இஸ்ரேல் ஒப்புக்கொள்ளவில்லை. ஏன்னா அதுக்கு பிறகு இந்த எக்ரிமெண்ட் எல்லாம் சைன் பண்ண வேண்டும், ஆகவே ஒப்புக்கொள்ளவில்லை. எனவே தேசம் எதை கொண்டுள்ளது என்பதன் உண்மையான அளவு பெரும்பாலும் தெரியவில்லை. இஸ்ரேல் எவ்வளவு வச்சிருக்குன்னு தெரியல. இந்தியாவிடம் நூற்றி அறுபத்தைந்து அணு ஆயுதங்கள் கையிருப்பில் இருக்கின்றன, இதுவரை இல்லாத அளவுக்கு. ஆனால் அவை உலகின் மறுபக்கத்தில் உள்ள நாடுகளோடு சண்டையிட வடிவமைக்கப்படவில்லை. அது பாது சொந்த பாதுகாப்புக்கே வைத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மாறாக சீனா மற்றும் பாகிஸ்தானுக்கு எதிராக தங்களை தற்காத்துக் கொள்வதற்கான அணு ஆயுதங்களை INDIA வைத்திருக்கிறது. அதாவது வாஜ்பாய் காலத்திலே இந்த அணு குண்டு வெடிப்பு பரிசோதனை நடைபெற்ற பொழுது அமெரிக்காவே அதிர்ந்து விட்டது. தங்களுடைய செய்மதி தொடர்புகளுக்கு அப்பால் வாஜ்பாய் பொக்ரானில் இந்த குண்டுகளை வெடி வெடிக்க வைத்தார், பரிசோதனை செய்தார். அப்பொழுது அமெரிக்கா அதிர்ந்து விட்டது, என்ன எங்களுக்கு தெரியாம இப்படி செய்துட்டார் என்று. சீனா மற்றும் பாகிஸ்தானுக்கு எதிராக தற்காத்துக் கொள்வதற்காகவே INDIA வைத்திருப்பதாக சொல்லி சொல்லி வருகிறது. சீனாவில் போர்க்கப்பல்களின் எண்ணிக்கை ஐநூறு என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இந்த எண்ணிக்கை ஆயிரமாக உயரும் என்று அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. சீனா வளர்வதை தாக்கு பிடிக்க முடியாமல், தாங்கிக் கொள்ள முடியாமல் அமெரிக்கா இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டு வருவதாகவே தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைக்கு ஈரான் அணுசக்தி திட்டத்தை வைத்திருப்பது குறித்து வெளிப்படையாக இருக்கிறது. ஈரான் சொல்றது அணுசக்தி திட்டம் என்கிட்ட இருக்கு, ஆனால் இதுவரையில் எந்த போர்க்கப்பல்களையும் உருவாக்கவில்லை மற்றும் எந்த திட்டமும் இல்லை என்று ஈரான் வலியுறுத்தி வந்தாலும் கூட திடீரென்று அண்டர் கிரவுண்டிலிருந்து ஈரான் அணு ஆயுதங்களை வெளியில் விட்டுவிடுமா என்கின்ற அச்சம் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுக்கு இருக்கிறது. இதுல நான் சொல்றேன் எவ்வளவு எவ்வளவு அணு ஆயுதங்கள் இருக்கிறது என்று சொல்லி நாடுகள்கிட்ட அதை பற்றி பார்த்தா நீங்க ஆச்சரியப்பட்டுருவீங்க. நார்த் கொரியா முப்பது அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. இஸ்ரேல் தொண்ணூறு அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. INDIA நூற்று அறுபத்தைந்து அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. பாகிஸ்தான் நூற்று எழுபது அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. யூகே இருநூற்றி இருபத்தைந்து அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. பிரான்ஸ் முன்னூறு அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. சைனா ஐநூறு அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. யுஎஸ் அமெரிக்கா ஐயாயிரம் அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. ரஷ்யா ஆறாயிரம் அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. ஈரானிடம் எத்தனை அணு ஆயுதங்கள் இருக்குன்னு தெரியாது, ஆனால் அண்டர் கிரவுண்ட்ல நிறைய இருக்குது. ஆகவே இந்த அணு ஆயுதங்கள் உலக அழிவுக்காகவே பயன்படுத்தப்பட இருக்கின்றன என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எப்பொழுது போட்டு அழிக்கப் போகின்றார்கள் என்றே தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.